ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் ஆனந்தமாய் நிம்மதியாய் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, வட்டி பிரச்சனை இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லாத அளவுக்கு இருக்கு. அந்த வட்டியை கட்டுனாலும் தீர மாட்டேங்குது. வட்டிக்கு வட்டியை கொடுக்க வேண்டியதாக இருக்கு, வட்டிக்கு கடன் வாங்க வேண்டியதா இருக்கு. அந்த கடன் அடைக்காம எனக்கு பல சங்கடங்கள் வந்துட்டு இருக்கக்கூடிய நபராக நீங்கள் இருந்தால் வட்டி பிரச்சனையை தீர்ப்பதற்காக மே மாதத்துல வரக்கூடிய ஒரே ஒரு சக்தி மிக்க நன்னாள்ல சூட்சமமாக 11 நாட்கள் தினமும் ஒரே ஒரு 5 ரூபாவை எடுத்து வச்சுட்டீங்கன்னா நான் சொல்ற நாட்கள்ல செய்யக்கூடிய பரிகாரம் 11 நாள்ல உங்க வட்டி பிரச்சனைக்கு ஏதோ ஒரு விதத்துல தீர்வுகளை தரும். முழுமையான நம்பிக்கை, தெய்வ ஆற்றல், சித்தர்களின் சூட்சமத்துடன் இதை செய்தீர்கள் என்றால் வட்டி பிரச்சனை படிபடியாக குறைந்து கடன் பிரச்சனை படிபடியாக குறையும், பணமும் பெருகும். மே மாத வட்டியை தீர்க்கும் சூட்சம பரிகார நாளை விளக்கமாக தருகிறேன். நம்பிக்கை இருந்தா செய்யுங்க, வெற்றி நிச்சயம். செலவில்லை, வெற்றி கிடைக்கும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. ஏதோ ஒரு விதத்திற்கு கடன் வாங்கியிருப்போம், அந்த கடனுக்கு ஒரு வட்டியை கட்டிக்கிட்டு இருப்போம். ஆனா ஏதோ ஒரு சூழல்ல அந்த வட்டியை திருப்ப கொடுக்க முடியாத சூழல் ஏற்படும், அல்லது வட்டியை கொடுத்தாலும் அது தீராமையே இருக்கும், அல்லது வட்டியும் கடனும் வந்து கொடுத்துட்டே இருக்கங்காட்டி நமக்கு பணவரவு இல்லாமல் இருக்கும். இதற்கெல்லாம் தீர்வுகள் தருவதற்காக நமது சித்தர்கள் ஓலைச்சுவடியின் மூலமாக கொடுத்த ஒரு சூட்சமம் தான் ஒவ்வொரு மாதத்துல வரக்கூடிய ஒரு சூட்சமமான கரிநாள்ல ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நம்ம வாங்கின வட்டியில ஒரு பங்கையோ அல்லது வட்டி பணத்தை அந்த நாள்லயோ கொடுத்தோம், அந்த நேரத்துல கொடுத்தோம் அப்படின்னா மிக விரைவில் வட்டி கொடுக்கிற வேலை இல்லாமல் போகும். அப்படி ஒரு வேலைக்கு நீங்க தயாராகணும். எப்ப இந்த தேதி வருதுன்னு சொல்லிடுறேன். முன்கூட்டியே இந்த பரிகாரம் போடுறதுக்கு காரணம் இன்னும் டேஸ் இருக்கு, அதை இப்ப இருந்தே நீங்க தயாராகணும்ட்டு. 11 நாள் கணக்கு வச்சுக்கோங்க. நான் சொல்ற தேதி என்றுனா சரியாக மே மாத கரிநாள் மே 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகிறது. சரியாக காலை 7:30 8:30க்குள்ள நீங்க வட்டி வாங்கிட்டு இருக்கிறவர்கிட்ட போய், கடன் வாங்கினவர்கிட்ட போய் வட்டியை திருப்பி கொடுங்க. இல்ல அந்த நேரத்துல ஒரு கவருக்குள்ள வட்டியை போட்டு அவர் பேர் எழுதி புனுகு தடவி எடுத்து வையுங்க. அதற்கு முன்னாடி இப்ப மே 21 சொல்லிட்டேன்ல, நீங்க மே 10ஆம் தேதியிலிருந்தே ஒரு பரிகாரத்தை செய்யணும். ஏன்னா ஒரே நாள் ஒரு பரிகாரம் செஞ்சா ரிசல்ட் கிடைக்கவே கிடைக்காது. முழுமையான டெடிகேஷன், சரணாகதி, இந்த பிரபஞ்சம் என்னை காப்பாற்றும் என்கின்ற நம்பிக்கையும் என் உழைப்பின் மூலமாக செல்வம் வந்து குவியும் என்கின்ற தன்னம்பிக்கையும் சேர்ந்துதான் உங்களுக்கு இந்த பரிகாரத்தை வெற்றிகரமாக செய்து தரும். ஸோ என்ன செய்யணும்னா மே 10ஆம் தேதியிலிருந்து மே 21ஆம் தேதி வரைக்கும் தினமும் காலையில எந்திரிச்சு ஒரு கையளவு பச்சரிசியை எடுத்து 8 முறை வலதுபுறமாக 8 முறை இடதுபுறமாக சுத்தி அதை வடக்கு திசையில தூவி விட்டுட்டு 5 ரூபா காசு அல்லது 5 ரூபா பணத்தால எடுத்து மஞ்சள் தேய்ச்சி புனுகு தடவி மனமாற பிரார்த்தனை பண்ணி இதைய நான் வட்டிக்கு எடுத்து வைக்கிறேன், மிக விரைவில் எனக்கு வட்டி பிரச்சனை இல்லாம போகும், கடன் பிரச்சனை இல்லாம போகும்னு வேண்டிட்டு அந்த காசை எடுத்து ஒரு வெள்ளை துணியில மஞ்சள் தேய்ச்சி ஒரு முடிச்சு போட்டு வைங்க. இந்த மாதிரி மே 10ஆம் தேதியிலிருந்து மே 21ஆம் தேதி வரைக்கும் தினமும் காலையில பச்சரிசி 8 8 முறை வலதுபுறமாக இடதுபுறமாக சுத்தி வடக்கு திசையில வீசினதுக்கு அப்புறம் 5 ரூபா காசை எடுத்து மஞ்சள் தேய்ச்சி அதுல புனுகு வச்சு அந்த காசை அந்த வெள்ளை துணியில முடிச்சு வச்சிடணும். ஸோ 21ஆம் தேதி வரைக்கும் 11 நாள் 11 முடிச்சு போடுவீங்க. அதற்கப்புறம் அந்த நாள், அதாவது மே 21ஆம் தேதி 7:30லேருந்து 8:30க்குள்ள அந்த முடிச்சில் இருக்கக்கூடிய காசெல்லாம் எடுத்து ஒட்டுக்கா வச்சு அதோட சேர்ந்து நீங்க எவ்வளவு வட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தொகையும் எடுத்துட்டு போயிட்டு கடன் வாங்கினவருக்கு திருப்பி கொடுங்க. அவரை பார்க்க முடியாது, நான் பேங்க்ல வாங்கிட்டு இருக்கிறேன், அந்த நேரத்துக்கு எனக்கு வேலை இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை ஒரு கவரில் போட்டு யாருக்கு கொடுக்கணுமோ அவங்க பேரை எழுதி கவர் மேல புனுகு தடவி ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செஞ்சு அந்த கவரை உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பட்டுப்புடவைக்குள்ள வைத்து விடுங்கள். வச்சுட்டு அந்த நாள், அதாவது மே 21ஆம் தேதி மட்டும் அந்த 7:30லேருந்து 8:30க்குள்ள முதல்ல ஒரு பிரியாணி இலையை எடுத்து புனுகு தடவி யாருக்கு திருப்பி பணம் தரணுமோ, அதாவது கடன் வாங்கினீங்களோ அவங்க பேரை பிரியாணி இலையில எழுதி அவருக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய பரிவர்த்தனை வெற்றிகரமாக முடியணும், சீக்கிரமாக வட்டி தீரணும், கடன் தீரணும் வேண்டிட்டு அந்த பிரியாணி இலையை எரித்து விடுங்கள். எரிச்சு விட்டுட்டு மனமாற நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ரிங் நசி நசி, ஓம் ரிங் நசி நசி, ஓம் ரிங் நசி நசி. இந்த மந்திரத்தை நீங்க ஒரு 27 முறை சொல்லிட்டு உங்களோட அடுத்த வேலையை பார்க்க போய்விடலாம். இதைய 11 நாட்கள் காலை சரியாக 7:30லிருந்து 8:30க்கு செஞ்சுட்டு மே 21ஆம் தேதி கடைசியாக அதை முடிச்சு அவுத்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு வட்டி பிரச்சனைக்கு முடிவு வரும். முடிக்காணிக்கைன்னு இதை சொல்லுவாங்க. உன்னை முடிச்சே தீரணும் இறைவா அப்படின்னு முடிச்சு எடுத்து வைப்போம். இதைய நீங்க இந்த மாதத்துல செய்யுங்க. போன சில மாதங்கள்லாம் வேற மாதிரி சொல்லியிருப்பேன். சமீபத்துல ஒரே ஒரு ஃபேமிலிக்கு மட்டும் சூட்சமா இதை சொல்லி தந்து ரிசல்ட்டை எடுத்துட்டேன். அவங்களுக்கு நடந்துச்சு, உங்களுக்கும் நடக்கும் என்பதை நிரூபிக்கப்பட்ட கடனை வட்டியை தீர்க்கும் இந்த பரிகாரத்தை மே மாதத்துல நீங்க செய்யுங்க. உங்க அனைவருக்குமே எல்லா விதங்களிலும் செல்வ செழிப்புகள் பெருமையாக பெருகும். இதை அனைவரும் பயன்படுத்தி வளம் பெற வேண்டுமென மனதார நான் பிரார்த்திக்கின்றேன். அனைவருக்கும் எவ்வளவு வட்டி தீரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இல்ல கடனை தீரட்டும், வட்டி தீர்ந்து என்ன பண்றது? கடன் தீரணும். மொத்தம் எவ்வளவு கடன் தீரணும்? கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மே மாதத்துல ஆன்மீக சூட்சும பொருளான திஷ்டியை போக்கும், எதிர்மறையை போக்கும், நம்பிக்கையை ஏற்படுத்தும், நம்ம எங்க போனாலும் நமக்கு பாசிட்டிவான எனர்ஜியை ஏற்படுத்தி தரக்கூடிய ஹம்சா பிரேஸ்லெட், பிளஸ்ஸிங் பிரேஸ்லெட்னு சொல்லக்கூடிய ஹம்சா பிரேஸ்லெட்டை ஒன்று வாங்கினால் ஒன்று அன்பளிப்பாக தர இருக்கின்றோம். மே மாதம் மட்டும். உண்மையை சொன்னோம்னா பூஜையில் வச்சிருக்கோம், ஸ்டாக் இருக்கிற வரைக்குமே சொல்லலாம், பூஜையில் இருக்கு. அதனால இந்த பதிவை பார்க்குறவங்க உடனே இந்த ஹம்சா பிரேஸ்லெட் 1+1 அன்பளிப்பு தரோம், வாங்கி பயன்படுத்திக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே பயன்படுத்தலாம். இது வந்து எல்லார் கைக்குமே பொருந்தும். குறிப்பிட்ட நாள் போடும் போதே உங்களோட திருஷ்டி போகும்போது இது பிஞ்சு அப்படியே போயிடும். ஸோ மறுபடியும் அதை வாங்கி நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். திருஷ்டியை போக்கும் பிரேஸ்லெட் வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நான் இலங்கை வர இருக்கின்றேன், மலேசியா வர இருக்கின்றேன். இலங்கை மலேசியா இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களோட ஊரில் நடக்கக்கூடிய பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள, தனிநபர் ஆலோசனையில் கலந்து கொள்ள, சிறப்பு பரிகார பூஜைகள் செய்ய தொடர்பு கொள்ளுங்கள். வழி நடத்துகிறேன் உங்கள் வாழ்வு வளம் பெற. மீண்டும் ஒரு அற்புத சூட்சும பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி நன்றி நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.